முப்படைகளுடைய ஆக்கிரமிப்புக்குள் இருக்கின்ற காணிகளை விடுதலை செய்து எங்களுடைய மக்களுடைய உபயோகத்துக்கு கொடுக்க வேண்டும். நான் இந்த அரசாங்கத்தை மெச்சுகிறேன் என்றால், நான் நினைக்கின்றேன் கிழக்கு மாகாணத்திலே வாழைச்சேனையிலே பொதுமக்களுடைய விவசாயத்துக்கு காணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதே போன்று வடக்கிலும் கிழக்கிலும் உள்ள பிரதேசங்களிலே இப்படியான காணிகளை பொதுமக்களிடம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தை வினயமாக இந்த அரசாங்கத்திடம் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல இந்த வன வன இலாகா, தொல்லியல் இப்படியான திணைக்களங்களும் எங்களுடைய மக்களுடைய பொது காணிகளில் தங்களுடைய மிக ஆழ்ந்த கவனத்தை செலுத்துகிறார்கள். ஒவ்வொரு பிரதேச சபை கூட்டங்களிலும் மக்களுடைய ஆதங்கம் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் மடு பிரதேச சபை அபிவிருத்தி குழு கூட்டத்திலே எட்டு வருடங்களுக்கு மேலாக இந்த வன லாகாவினுடைய பிரச்சனை தொடர்ந்து பேசப்படுகிறது. போன அரசாங்கம் இந்த மூன்று இலக் இலாகாக்களுடைய பொதுமக்களுடைய காணிகளை விடுதலை செய்வதாக வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனால் அது கிடப்பிலே இருக்கிறது. அந்த காணிகளுடைய
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් පවතිනවා.
காணிகளுடைய விவரங்கள் இப்பொழுதும் அரச அதிகாரிகளிடம் கச்சேரியிடம் இருக்கிறது. அதை பெற்றுக்கொண்டு இந்த வனலாகா இப்படி மூன்று திணைக்களங்களையும் அபகரித்திருக்கின்ற பொதுமக்களுடைய காணிகளை மிக மோசமாக எங்களுடைய மக்கள் அதிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை விடுதலை செய்ய வேண்டும் என்பது, விடுதலை செய்வதன் ஊடாகத்தான் இந்த பொருளாதார ரீதியாக எங்களுடைய விவசாயத்துறையிலே நாங்கள் மேம்பாடு காண முடியும். அதே போல் கடத்தொழில், மீன்பிடி தொழிலும் மிக இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட இந்தியன் ட்ரோலருடைய வருகை எங்களுடைய மக்களை பாதிக்கிறது. ஆகவே இதற்கு ஒரு இணக்கப்பாடு வருகின்ற போதுதான் இந்த விடயங்களை கையாள முடியும். ஆகவே பொருளாதார ரீதியாக எங்களுக்கு வருமானம் பெறக்கூடிய வகையிலே எங்களுடைய நாடு இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இயற்கை வளம் மேலோங்கி இருக்கின்ற எங்களுடைய நாட்டிலே இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு சூழலை உருவாக்குவோமாக இருந்தால் நிச்சயமாக யாருடைய கையையும் ஏந்த வேண்டிய அவசியம் எங்களுடைய நாட்டுக்கு இருக்காது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விடயம் குழுக்களின்.